முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வாக்குமூலம் அளிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி முகத்திடலில் போராட்டம் நடத்தியவர்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியது தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாக வேண்டிய திகதி குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க வாக்குமூலம் அளிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் மற்றும் வருகைக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு குறித்து வாக்குமூலம் அளிக்க சமன் ஏக்கநாயக்கவை நாளைய தினம் முன்னிலையாகுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அண்மையில் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள எதிர்க்கட்சியின் மாநாட்டில் விசேட உரை ஒன்றை நிகழ்த்தவுள்ளார். அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய சம்பவம் தொடர்பாக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு அதே நாளில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு 26ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மறுநாள் வைத்திய பரிந்துரைகளின் பேரில் முன்னாள் ஜனாதிபதியை கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி நேற்று வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா மற்றும் ராஜித சேனாரட்ன ஆகியோர் தமது வீடுகளிலிருந்து உணவு பெற அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவர் நேற்று மாலை அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அனுமதி கோரிக்கையை பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.